வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். அருள்மிகு கோட்டை கருப்பர் சுவாமி கோயில் கும்பாபிஷேக விழா கோலாகலமாக நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் அருள்மிகு கோட்டை கருப்பர் சுவாமி கோயில் கும்பாபிஷேகம் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருப்பத்தூர் நகரில் பழமையான கோவில்களில் அருள்மிகு கோட்டை கருப்பர் சுவாமி கோயில் பிரசித்தி பெற்றது. இந்த கோயில் கடந்த 2007ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் நடத்துவது வழக்கம். ஆனால் அது தள்ளி போய்விட்டது. கடந்த ஓராண்டு காலமாக கோயில் திருப்பணி தொடங்கப்பட்டு முழுவீச்சில் நடைபெற்று வந்தது. பணிகள் அனைத்தும் நிறைவடைந்த நிலையில் திருப்பத்தூர் நகரின் காவல் தெய்வமான அருள்மிகு கோட்டை கருப்பர் சுவாமி திருக்கோவிலில் 17 ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேகம் கோலாகலமாக நடைபெற்றது. கடந்த 18ஆம் தேதி அதிகாலை 4 மணிக்கு கணபதி ஹோமத்துடன் கும்பாபிஷேக விழா துவங்கியது. தொடர்ந்து 6 கால பூஜைகள் நிறைவுற்று பூர்ணாகுதி நிறைவேற்றப்பட்டது. மேலதாளங்கள் முழங்க கடம் புறப்பாடு நடைபெற்றது. சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கோயில் கோபுரங்கள் விமானங்களில் புனித தீர்த்தத்தால் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனை அடுத்து கோபுர கலசத்திற்கு தீபாராதனை காட்டப்பட்டு பின்பு பக்தர்கள் மீது அபிஷேக தீர்த்தம் தெளிக்கப்பட்டது. தொடர்ந்து மூலவருக்கும் புனித தீர்த்தத்தால் அபிஷேகம் நடைபெற்றது. 17 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற கும்பாபிஷேக விழா என்பதால் நகரமே விழா கோலம் பூண்டிருந்தது. இதில் திருப்பத்தூர் நகரம் மட்டுமின்றி அதனைச் சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளிலிருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். விழாவில் குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் கலந்து கொண்டு சிறப்பித்தார். விழாவிற்கான ஏற்பாடுகள் கோயில் அறங்காவலர்கள் மற்றும் திருப்பணி குழுவினர் செய்திருந்தனர். G3 செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் ரவி.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.